எதாவது யாராரு மூணு பேர்த்தையும் விட்டு வீசி இந்த நேரத்துல இந்த காலத்துல உன் இடத்துல வந்து சேரும்னு நான் சொன்னேனா இல்லையா?
சத்தம்.
வந்து சேர்ந்துச்சா? சந்தோஷமா? அதே நிலையில உன்னோட கூட பிறந்த பிறப்பும் உன் பேச்சை கேட்கிற அளவுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து தருவேன். உன் இடத்துல சுத்து வட்டாரத்திலேயே உனக்கு மண்ணுக்கும் மனைக்கும் நடப்பாதைக்கும் எல்லாமே சேர்த்து கொடுப்பேன். சரியா? உன்னோட தொழிலுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் தடங்கள் நிக்குது. இன்னும் ஒரு மூணு மாச காலத்துல கொஞ்சம் பொறுத்துரு, நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
செட் அப்படியே ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் இங்க இருக்கு பாரு. சுவிட்ச்
ஆ,
சுவிட்ச் அங்க இருக்கு பாரு. சுவிட்ச் பாக்ஸ்.
மாங்கல்யத்துக்கு உண்டானது மூணு இடத்துல இருந்து வந்து போச்சு. மூணு இடமும் உனக்கு தடங்களை கொடுத்தாங்க. சரியா? வந்து கை கூடி வந்து நின்னுச்சு, எல்லாமே விட்டு வீசி போச்சு. சரியா? நீ மனசுக்கு நினைச்ச அது உன்னை விட்டு வெளியே போச்சு. இந்தா இல்லையா? இப்ப வந்து நிக்கிற நிலையில உனக்கு வந்த நேரத்துல இன்னும் அஞ்சு மாசம் அளவுல உனக்கு கிழக்கு பாச திசையில இருந்து வந்து ஒண்ணு நிக்கும். சரியா? அதுதான் உனக்கு வாழ்க்கை துணை. சரியா? கண்டிப்பா வந்து சேரும். உன்னோட தொழிலுக்கு கொஞ்சம் முடக்கம் வந்து நிக்குது. சரியா? உள்ளுக்கு வேலை செய்யற ஒரு பெண் பிள்ளை அந்த இடத்துல சுத்தம் இல்லாம வந்து ஆராய்ஞ்சு நின்னு பாத்துருச்சு. சரியா? அந்த நேரத்துல இருந்து இந்த மூணு மாச காலத்துல நீ தொட்டது எல்லாமே விலகி போய்கிட்டே இருக்கு. உனக்கு வீட்டுக்குள்ளாரையும் எந்த ஒரு நிம்மதியும் கிடையாது. உனக்குன்ட்டு எதுவுமே எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே உனக்கு எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. உனக்கு நல்லது கெட்டது சொல்றதுக்கு உண்டான வழி கிடையாது. உன்னை இப்ப எல்லாமே ஒதுக்கி கட்டுறதுக்கு உண்டான வழியை பாக்குறாங்க. உனக்கு நான் இருக்கேயா, கவலைப்படாத. சரியா? உனக்கு நான் ஏத்தி தருவேன், முக்காலும் சத்தியம். சரியா?